நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை நாலாம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாமா?
இப்பொழுது நாம் துலா ராசி பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசி, சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் உள்ளடக்கியது.
இந்த வாரம் எப்படி கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். பத்தாம் வீட்டை தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ராசிநாதன் தன்னுடைய இன்னொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஏழுக்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். இப்படி கிரகங்கள் அருமையாக சஞ்சாரம் செய்து கொண்டு சுப பலனை வாரி வழங்கப் போகிறது. இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு அருமையான ஒரு வாரமாக அமையப்போகிறது. ராசியில் கேது பகவான் இருக்கிறார். கேது வந்து உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் புகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வீக ஸ்தலத்திற்கு சென்று வருவீர்கள், தெய் தெய்வ வழிபாடு செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், ஒற்றுமை, பொருளாதார சேர்க்கை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, வெளியார் நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் சென்று விட்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமாக தொழில் பண்ணுவீங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுங்க.
ஏழாம் இடம் பாருங்கள், ஏழில் செவ்வாய் இருக்கிறார், ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஏழுக்குடையவன் ஏழில் ஆட்சியில் இருக்கிறார். திருமணம் கைகூடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் ஏழில் ராகு இருக்கிறார். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருங்கள். ஆனால் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சத்தை பார்ப்பீர்கள். கடன் காட்சிகள்லாம் அடைஞ்சி உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் அற்புதமாக உயரக்கூடிய ஒரு வாரம். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் பாவ அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார், ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. நாலாம் இடத்தில் சனி பகவான் நீச்ச, அதாவது வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். தாயாருக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு ஏற்பட்டு வண்டி பாதியில் பழுதாகி நிற்கும். அப்போ மன உளைச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை தருவார். ஏழில் உள்ள ராகு குடும்பத்தையும் பிரிப்பார். அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்பி அனுப்பினாலும் அதுவும் குடும்பத்தை பிரிக்கிற ஒரு நிலைதான். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் உங்களுக்கு கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. ராசிநாதன் ஆட்சி பெற்றாலே ஒரு சௌகரியம், ஒரு சந்தோஷம், ஒரு சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை. ஒன்பது கூடியவன் ஒன்பதில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பதினொன்று கூடிய சூரியனும் இணைந்து புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. அதுலேயும் நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. ஒன்பது கூடியவன் ஒன்பதில் ஆட்சி பீடம், அதே நேரத்தில் சூரியன் இருக்கிறார். காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் அமக்கலமாக இருக்குது. புதுசாக வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணால் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்கலாம். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய பாராட்டுதலை பெறலாம். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்க அமக்கலமாக தொழிலை பண்ணி நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய
ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. ஒன்பது குடையன் ஒன்பதில் ஆட்சி பெற்றிருந்தால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பதினொன்று குடையவன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் வீட்டிருப்பது யோக பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறதால செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அருமையான ஒரு வாரம். நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.